Black and White Tamil அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் திரு sp lakshmanan வரவேற்கிறேன். வணக்கம். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆசை மெல்ல மெல்ல நிறைவேறி வருகிறதா?
எந்த விஷயத்துல?
திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் விசிக வெளியே வந்துவிடும் என்று அவர் ஆசைப்பட்டார். அதை வந்து நெருக்கமான நண்பர் தன்னுடைய சகாக்களிடம் சொல்லி வந்தார். அந்த அடிப்படையில் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அதிமுக அழைத்திருக்கிறார். அதனால அவருடைய ஆசை மெல்ல மெல்ல நிறைவேறி வருகிறதான்னு கேட்டேன்.
இல்லை, அவருடைய ஆசை மட்டுமல்ல, அதற்கான காய் நகர்த்தல்களையும் செய்யணும். வெறுமனே ஆசைப்படுறதோட ஒரு தலைவனுடைய வேலை முடிஞ்சிடாது. எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு தலைவருடைய வேலை அதோடு முடியாது. ஆசைப்பட்டதை செயல் வடிவத்துக்கு கொண்டு வர்றதுக்கு சில காய் நகர்த்தல்களை செய்யணும், தொடர்ந்து செய்யணும். இந்த கேள்விக்கான அடிப்படை திருமாவளவன் அறிவித்த அந்த மது ஒழிப்பு மாநாடு தான். அவர் இது அரசியல் இல்லை, தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வு, தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக, இளைஞர்களுடைய நலனுக்காக இதை செய்கிறேன்னு சொல்றார். அதில் உண்மையும் இருக்கு. ஆனால் இதில் அரசியலே இல்லைன்னு நான் பார்க்கல. நிச்சயமாக அவருடைய இந்த அறிவிப்பு திமுகவுக்கு தர்ம சங்கடம் தான். திமுகவை அரசியலுக்கு பயன்படுத்தின விவகாரம் தான் மதுவிலக்கு. தேர்தலுக்கு முன்னாடி கனிமொழி என்ன பேசினாங்கன்னு ஆரம்பிச்சு உதயநிதி என்ன பேசினா, இதே முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன பேசினார், திமுக தலைவராக ஸ்டாலின் என்ன பேசினார், எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. அவங்களுடைய மனசாட்சிக்கு மாறாதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வருஷத்துக்கு ஐநூறு மதுக்கடைகளை மூடுவேன்னு ஜெயலலிதா ஒரு தேர்தல் அறிக்கையில சொல்லி பதினாறுல நினைக்கிறேன் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் உத்தரவிலேயே அதை கொண்டு வந்து ஐநூறு கடைகளை மூடினார்.
பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று சொன்னார்.
அவர் நிஜமா நல்லா இருந்திருந்தா ஐநூறு ஐநூறு ரூபா குறைச்சிட்டு வந்தா கூட, ஒரு காலத்துல ஏழாயிரம் கடை இருந்தது, இன்னைக்கு அதுல பாதி ஆயிடுச்சு. ஒரு ஆயிரம் கடையோட இன்னைக்கு கொண்டாந்து வச்சிருக்கலாம். நான் எண்ணிக்கை குறைஞ்சாலே குறைஞ்சபட்சம் அவைலபிலிட்டி குறைஞ்சா சில பேருக்கு என்னடா அவ்வளவு தூரத்துல போய் யாரா குடிப்பா அப்படின்ற மனநிலையிலேயே அது கொஞ்சம் குறையவும் வாய்ப்பு இருக்கு. திமுகவுக்கு அந்த எண்ணம் அவ்வளவு இல்லை, அவ்வளவு இல்லை, சுத்தமாவே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அன்னைக்கு அந்த பணம் இல்லைன்னா இந்த தமிழ்நாடு அரசு பிஜேபி மத்தியில் ஆளுகிற பிஜேபி செய்கிற துரோகங்களுக்கு மத்தியில மதுக்கடைகளையும் மூடினால் தமிழ்நாடு அரசு தள்ளாடும், மது இல்லாமலேயே தள்ளாடும் நிதி விஷயத்துலங்கிறத யாருமே மறுக்க முடியாது. ஆனால் திருமாவளவன் மட்டுமல்ல, டாக்டர் ராமதாஸ் மட்டும் இல்ல, பலரும் சொல்றது கனிம வளத்துல நீங்க எப்படி எல்லாம் அதை என்கேஷ் பண்ணலாம்னு பாருங்க. இந்த மூன்று ஆண்டுகள் அதுக்கு நீங்க திட்டங்களை தீட்டிருக்கலாம்ல, எப்படி அதை என்கேஷ் பண்ணலாம்? பட்டா நிலத்துல மணல் இருக்கு, நீங்க ஒரு மண இடம் வச்சிருக்கீங்க, இல்ல மணல் இருக்கு, அரசுக்கு இவ்வளவு கூட நீ மீதியை வித்துக்கோன்னு சொல்லிட்டு அந்த பாதி பணத்தை இந்நேரம் அரசு எடுத்திருக்கலாமே. அதுக்கு அனுமதி கொடுக்கறது இல்லை. ஏன்னா குறிப்பிட்ட ஒரு சிலருடைய கைகள்ல இருக்குன்னு அது பல பல அரசியல் இருக்கு. அதுல ஒரு கொள்கை வகுத்துக்கோங்க. அந்த பணத்தை எப்படி ஈடுகட்டுறதுன்னு பண்ணியிருந்தா உங்களுக்கு மனசாட்சி இருந்திருந்தால், நேர்மை இருந்திருந்தால் இந்நேரம் மதுக்கடையில பாதியாவது மூடிருக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு செந்தில் பாலாஜி அமைச்சரான உடனேயே ஒரு ஐநூறு கடையை மூடி ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அது ஆண்டுக்காண்டு தொடர்ந்து இருக்கணும். துரதிருஷ்டவசமா அப்படி ஒரு கான்செப்ட் இருக்கிறதையே முத்துசாமி மறந்துட்டார், நினைவுபடுத்த ஸ்டாலினும் தவறிட்டார்.
சரி, நீ ம்
சரிதானா? அப்போ உங்களை நீங்கள் அரசியலுக்காக தான் அந்த விஷயத்தை கையில் எடுத்தீங்க. திருமாவளவனுடைய நோக்கத்துல தொண்ணூறு பெர்சன்ட் இல்லை, தொண்ணூத்தொன்பது பெர்சன்ட் நேர்மை இருக்குன்னே வச்சுப்போம். யாரெல்லாம் அவர் கூப்பிடுறாரு? பிஜேபி கூட மாட்டோங்கிறார். அப்ப இதுல அரசியல் வந்துருச்சே.
யார் வேணாலும் வாங்கன்னு ஒரு பிளாங்க் செக்கா கொடுத்திருந்தாங்கன்னா இவ்வளவு பிரச்சனையே இல்லை. அதுக்காக அவர் இப்படி ஒரு மாநாட்டை நடத்தி பிஜேபியை கூப்பிட்டாருன்னா அது இன்னும் சில விவகாரங்களுக்கு வழிவகுக்கும். குறைஞ்சபட்சம் எடப்பாடியோட கூட்டணி வர வாய்ப்பு இருக்கா? நீங்க கேட்ட கேள்வியெல்லாம் காணாம போயிடும். அப்ப பிஜேபியோட போவாரா இவரோட போவாரா? அவர் போவாரா இல்லைங்க. நான் இதுல அரசியலே கலக்க விரும்பல.
சரி,
எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதிமுக விரும்பினால் வரலாம் ஒரு வார்த்தை அவர் பயன்படுத்துறார். அப்படி விரும்பினால் அவங்களா போற இடத்துல இன்னைக்கு அதிமுக கிடையாது. அந்த கூட்டணி உடையணுங்கிறதுல எடப்பாடி உறுதியா இருப்பார். அதிமுக அவ்வளவு ஒண்ணு வலுவிழந்து போயிடல. ஒரு கட்சி எப்படி அழைக்கணும்னு ஒண்ணு இருக்கு. அவரை போய் நேர்ல சந்திச்சு நீங்க வர முடியலனாலும் உங்கள் இயக்கத்தின் சார்பா ரெண்டு பேரும் அனுப்புங்கன்னு கேட்கறது தான் நிஜமான அழைப்பு. ஆக மொத்தம் அதை செய்யாத வரைக்கும், இன்ன தலைவரை நான் கூப்பிட்டிருக்கேன், நான் போய் நேர்ல சந்திச்சு அழைப்பு விட போறேன்னு திருமாவளவன் சொல்லாத வரைக்கும் இது திமுகவுக்கு சங்கடத்தை மட்டும் கொடுக்கிற, ஆனால் நெருக்கடியை ரொம்ப தர விரும்பாத ஒரு மாநாடு தான் நான் பார்த்துக்கிறேன்.
ரெண்டு விஷயத்தை நான் சொல்லணும். ஒரு பத்திரிகையாளர் அழைப்பில் சந்திப்பில் போயிட்டு நீங்கள் வாங்கன்னு கூப்பிடுறது முதல் தவறு. ஒரு மிகப்பெரிய கட்சி, ஆளுங்கட்சி, நீங்கள் மது ஒழிப்பு நடத்துகிறோம்னு சொல்லிட்டு எல்லா கட்சியிலும் கலந்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு அப்புறம் தனிப்பட்ட முறையில் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகளை போய் சந்தித்து அழைப்பது தான் முறை ஒன்று. ரெண்டாவது இருக்கிற பிரச்சனையை நான் சொல்கிறேன். நீங்கள் திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு அதிமுக அழைக்கிறீங்க. சரி, அங்கிருந்து வந்து ஜெயக்குமார் மேடையில் உட்காந்துக்கிட்டு திமுக கூட்டணி தான் விமர்சிப்பார். அது திமுக கூட்டணி விமர்சிக்கும் போது நீங்கள் சும்மா இருக்க முடியுமா? இல்லை திமுக அமைச்சர்கள் சும்மா இருப்பாங்களா? எப்படி சரியா இருக்கும்? இது கூட தெரியாமல் இவர் இப்படி அழைப்பது சரியா?
தெரிஞ்சுதான் அழைக்கிறார். திமுகவுக்கு தன் மீதான சில வருத்தங்களை இதன் மூலமா கொண்டு வரான்னு சொல்லிட்டேன். அதனால இதுல அரசியலும் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். நான் அவருடைய நோக்கம் தெளிவானது, நியாயமானது. மது ஒழிக்கணுங்கிறதுல யாருக்குமே மாறுபட்ட கருத்து கிடையாது. பிஜேபியும் சேர்த்தே நான் சொல்றேன். அதுல அரசியல்லாம் தள்ளி வைங்க. மது வேண்டாம்னா வேண்டாம் தான். அதுல இருக்கிற நெருக்கடி இதே பிஜேபி எங்களை கூப்பிடல, அப்ப இது வந்து கூட்டணியை ஒழிக்கவா இல்ல மதுவை ஒழிக்கவா? தமிழிசை இவ்வளவு வக்கனையா நக்கலாக நகைச்சுவையா கேட்கிறாருல, மதுவை ஒழிங்க, அதனால வர்ற இழப்பீடு எவ்வளவோ அதுல குறைஞ்சபட்ச பாதியாவது மத்திய அரசு நாங்க வாங்கி தரோன்ற வார்த்தை தான் தமிழிசை வாயிலிருந்து வந்திருக்கணும். வாங்கி தர முடியாது. இந்த ஒரு ஜிஎஸ்டில பூந்திக்கும் மிச்சருக்கும் சொன்ன வித்தியாசத்தை சொன்னதுக்கே அவர் மன்னிப்பு கேட்கிறாரு சீனிவாசன். நீங்க எங்க பாதி நிதியை கொடுப்பீங்க? ஆனா ஒரு ஆறுதலுக்காக தமிழ்நாட்டு மக்களுடைய மனசுல நீங்க இடம் பிடிக்கணும்னு நினைச்சா, இங்க கட்சி வளரும்னு நினைச்சா என்ன சார் அறிக்கை வந்திருக்கணும்? நேரம் தமிழிசை கிட்ட இருந்து, அண்ணாமலை கிட்ட இருந்து, லண்டன்ல இருந்தாலும் அறிக்கை விட்டுட்டு இருக்கிறார். ராஜா என்ன சொல்லியிருக்கணும்? மதுவை ஒழிங்க, அதனால வர நிதி இழப்பீட்டை மத்திய அரசு கிட்ட நாம எல்லாரும் போலாம், நானும் வர்றேன், நாங்களும் வருகிறோம், போய் தமிழ்நாடு இவ்வளவு நல்ல விஷயத்தை அமல்படுத்த போகுது, அமல்படுத்தி இருக்கு, இவ்வளவு நிதி இழப்பு இருக்கு, குறைஞ்சபட்சம் உதவி பண்ணுங்க, நாங்க வர்றோம் போலான்னு ஒரு வார்த்தை வந்துச்சா? அப்ப எல்லாமே அரசியல் தானே. மதுவை ஒழிக்கிறதுல உங்களை யாருக்குமே நிஜமான அக்கறை கிடையாது. திருமாவளவனையும் சேர்த்தா சொல்றேன், நான் திரும்ப சொல்றேன், உங்க நோக்கம் இதா இருக்கலாம், அதை பிராக்டிக்கலா அமல்படுத்துறதுக்கு என்ன பண்ணீங்க? எடப்பாடி போய் நேர்ல கூப்பிடணும். இது கூட்டணி இல்லை, எடப்பாடி வீட்டு வாசல்ல திருமாவளவன் பேட்டி கொடுக்கணும். நான் எடப்பாடியை அழைத்திருக்கிறேன், மாநாட்டுக்கு வருவதாக சொல்லியிருக்கிறார், இதுக்காக கூட்டணி உடையும்னு நீங்க நினைக்காதீங்க, கனவு காணாதீங்க கூட கடுமையா ஒரு வார்த்தையை சொல்லுங்க. ராமதாஸை போய் கூப்பிடுங்க, தமிழிசையை கூப்பிடுங்க, ஹெச் ராஜாவை கூப்பிடுங்கன்ற நானு. மதவாதத்துக்கும் மதுவுக்கும் சம்பந்தம் கிடையாது சார்.
உண்மையிலே நியாயமான வார்த்தை. ஏன்னா நீங்கள்
இறை நம்பிக்கைக்கும் மதவாதத்துக்கும் சம்பந்தம். நான் பிஜேபினால இறை நம்பிக்கை கொண்டு வராதீங்கன்னு தொடர்ந்து சொல்றவன் நான். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அர்ஜுன் சம்பத் உட்காரலாமா முருகன் மாநாட்டுல? வந்தா வந்துட்டு போறாரு, இப்ப என்ன கெட்டு போச்சுன்னு கேட்டேன் நான்.
சரிதானா? மதுவை ஒழிக்கிறது வேற, மதவாத அரசியல் வேற. பிஜேபி வந்திருக்கிறது மதுவை ஒழிக்க. இந்த மதுவை ஒழிச்சா நிதி இழப்பு ஏற்படும். அந்த நிதி இழப்பை இந்த அக்கா தமிழிசையை வச்சுதான் நான் வாங்க போறேன். சிரிச்சுக்கிட்டே கூட பேட்டி கொடுங்க, அதுதான் நியாயமானதா இருக்கும்.
இல்லை
அதனாலதான் சொன்னேன், திருமாவளவன் நடத்துற இந்த மாநாடும் அரசியல் கலந்ததுதான், நோக்கம் நேர்மையாக இருந்தால் கூட.
இல்லை நீங்கள் சொன்ன வார்த்தை நூற்றுக்கு நூறு சரி. ஏன்னா ஒரு மது ஒழிப்பு என்பது பொது நோக்கமாக இருந்தால் அதில் வந்து மதவாத சக்திகள் வரக்கூடாது, ஜாதிய கட்சிகள் வரக்கூடாது என்று சொல்வதற்கு சரியாக இருக்காது. எல்லாரும் சேர்ந்து ஊர் கூடி தான் தேர் இழுக்க முடியும். எல்லாரும் தான் முடிக்க அந்த கதையை வந்து முடிக்கணும்னா, இன்னும் சொல்ல போனால் பாட்டாளி மக்கள் கட்சி மது ஒழிப்புக்கு காலங்காலமாக குரல் கொடுத்திருக்கிறது. அவங்களும் அழைத்திருந்தால் இந்த மது ஒழிப்புக்கு ஒரு சரியான ஒரு நோக்கத்தை கற்பித்து
இந்த மாநாட்டையே டாக்டர் ராமதாஸ் தலைமையில தான் நடத்திருக்கணும். அப்பதான் இதுல அரசியலும் இல்லை, தனிப்பட்ட வெறுப்பும் இல்லை அப்படின்னு இருந்திருக்கும். அந்த பக்கத்துல தமிழிசையையும் கூட்டிருந்திருக்கணும், துரைமுருகனையும் கூட்டிருந்திருக்கணும்.
கூட்டணி கணக்குகள் இல்லை.
இங்க வாங்க, நீங்களும் உட்காருங்க மேடையில. ஸ்டாலின் உட்கார கூட தர்ம சங்கடம், முதலமைச்சரா இருந்துகிட்டு அங்கே போய் உட்கார முடியாது. ஒரு அமைச்சர், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் வரட்டும், இங்கிட்டு ராமதாஸ், இங்கிட்டு துரைமுருகன், அதுக்கு பக்கத்துல தமிழிசை, இங்கிட்டு இடதுசாரிகள். அந்த மேடை எப்படி இருந்திருக்கும்? உங்கள் அத்தனை பேருடைய மனசுலையும் குறைஞ்சபட்ச நேர்மை இருக்குன்னு நம்மை போன்றவர்கள் அதை மதிச்சிருப்போம், நிஜமாவே ஒத்துட்டு இருந்திருப்போம். ஆனா இன்னைக்கு அதை ஒத்துக்க முடியுதா? நீங்க சொன்ன மாதிரி மது குடிக்கிறவனுக்கு என்ன ஜாதி இருக்கு, என்ன மதம் இருக்கு? எல்லாரும் தான் உட்காந்து ஒன்னா குடிக்கிறான். இறை நம்பிக்கை உள்ளவனும் குடிக்கிறான், பகுத்தறிவை சத்தம் போட்டு பேசுறவனும் குடிக்கிறான். அதுல சண்டை வேற வருது. இவ்வளவு யதார்த்தம் புரிஞ்சுக்கிட்டு இங்கே அதுக்கு இடமில்லை இதுக்கு இடமில்லைன்னு சொன்னாலே இது அவ்வளவு வெற்றிகரமா அமையும்னு எனக்கு தோணலை. நான் திரும்ப சொல்றேன், திருமாவளவனுடைய அந்த நோக்கத்தை பாராட்டலாம். ஆனால் நீங்கள் அமல்படுத்துவதில் உங்களுக்குள்ள சங்கடங்களை நான் ஒரு பத்திரிகையாளராக புரிந்து கொள்கிறேன்.
சரி, திருமாவளவனுடைய அரசியல் கணக்கு இன்னும் கொஞ்ச நாள் எலெக்ஷன் தள்ளி இருக்கு, இருந்தாலும் வெளிப்பட போகிறது. இப்போ விஜயுடைய மாநாடு நடக்கப் போவதில்லை. ஆனால் சில பத்திரிகைகள், சில பத்திரிகையாளர்கள் தொடர்ந்து எப்படி கட்டமைக்கிறாங்கன்னா, திமுக அரசாங்கம் மறைமுக நெருக்கடி கொடுத்து விட்டது, மாநாடு நடத்துவதற்கு இடையூறு இருப்பதால் தான் மாநாடு நடத்த முடியலன்றாங்க. என்ன உண்மை?
விஜய் நான் ஒரு கட்சியை ஆரம்பிக்க போறேன்னு சொன்ன போதே நான் ஒரு முப்பது ஆண்டுகளாக கொஞ்சம் நுணுக்கமாக தமிழ்நாட்டு அரசியலை கவனிச்சுட்டு வரேங்க முறையில சொன்னேன். விஜயை தவிர மற்ற அத்தனை பேரும் பதட்டப்படணும், பயப்படணும்னு சொன்னேன். அரசியல் யதார்த்தம் அதுதான். ஏன்னா விஜயை நோக்கி போக போற இளைஞர்கள், மக்கள், அவரை ஆதரிக்க போறவர்கள், அவரை ஓட்டு போட போறவங்க அத்தனை பேருமே ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருக்கிறவன் தான் போக போறான். வெளி மாநிலத்துக்கார யாரும் வரப்போறதில்லை. இதனால் வரைக்கும் சிறுத்தைகளை ஆதரிச்சவன், பிஜேபிக்கு ஓட்டு போட்டவன், அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவன், திமுகவுக்கு போட்டவன், இல்லை இடதுசாரிகளுக்கு போடலாமான்னு யோசிச்சவன், எந்த கட்சிக்கு ஓட்டு போடாதவன்னு அவ்வளோ பேர் தான் போக போறாங்க. என்னுடைய கட்சிக்கு உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒரு ஆப் வெளியிடுறேன்னு தலையெல்லாம் இப்படி வச்சுக்கிட்டு ஒரு ஆப் வெளியிட்டார் இல்லையா? அது வெளியிட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு ஒரு அறிவிப்பு வந்துச்சு, ஐம்பது லட்சம் பேர் உறுப்பினராக சேர்ந்துட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. ஐம்பதுல ஒரு சைஃபர் அடிங்க, அஞ்சு லட்சம் பேர்னு வச்சுப்போம். அந்த அஞ்சு லட்சம் பேர் யாரு? நான் சொன்ன அத்தனை கேட்டகரியில் இருக்கான். திமுகவை, அண்ணா திமுகவை, பிஜேபியை ஆதரிச்சவன், ஆதரிக்க போறவன். ஸோ பயம்ங்கிறது எல்லாருக்கும் வரணும், திமுகவுக்கும் வந்திருக்கு. நான் தப்பே சொல்ல மாட்டேன், பயம் வரணும்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ஒரு மாநாட்டுக்கு இவ்வளவு நிபந்தனைகள் போட்டிருக்காங்க. நான் சொல்லட்டுமா? பிச்சைக்காரர்கள் சங்கம் ஒரு மாநாடு நடத்தினா கூட அவங்களுக்கு இந்த நிபந்தனைகள் போடுவாங்க. பொது சொத்துக்கு நீ பாழ்ப்பு விடக்கூடாது, ஏதாவது நடந்தா நான் யாரை கேள்வி கேட்கணும், அவர் வந்து தனியா எழுதி கொடு, சரிதானா, இந்த மாதிரி கோஷங்கள் எழுப்பக்கூடாது, மற்றவங்களை துவேஷம் பண்ற மாதிரி எதுவும் கோஷம் போடக்கூடாது, சத்தம் போட, இப்படிலாம் பல விஷயங்கள் யாரு நடத்தினாலும் நிபந்தனை விதிப்பான். ஏன் விஜய்னா நிபந்தனை விதிக்கூடாதா? இதுல நடைமுறைக்கு ஒவ்வாத நிபந்தனைகளை மற்ற யாருக்கும் விதிக்காத நிபந்தனை இவருக்கு விதிச்சிருக்காங்கன்னா அதை தனியா எடுத்து போட்டு திமுகவை அம்பலப்படுத்தணும்னு கிழிக்கணும். எங்களுக்கு நிபந்தனை விதிச்சிட்டாங்க, அதுதான் அரசியல். ஒரு வகையில டார்ச்சர்னா இதுதான் அரசியல். விஜய் இதை ஏத்துக்கிட்டு பழகணும், பக்குவப்படணும் தான் நான் எதிர்பார்ப்பேன். இந்த அடி அவர் வாங்கணும். அப்பதான் அவர் இன்னும் கொஞ்சம் வீறு கொண்டு எழுவார். யாருக்குமே நான் சொல்றேன், துணிச்சலை இப்படிதான் உங்களுடைய உடல் மொழியை மக்கள் அப்பதான் பார்ப்பாங்க. விஜய் சாஃப்டான ஆளு, வாயை திறந்து பேச மாட்டாரு இன்னைக்கு வரைக்கும், இந்த நிமிஷம் வரைக்கும் அந்த இமேஜ் இருக்குல்ல. இப்படி நிபந்தனை போட்டாங்க, அந்த நிபந்தனைகள் அத்தனை ஏத்துக்கிட்டு இந்த மாநாட்டை வெற்றிகரமா நடத்தி காமிச்சார். ஐயாயிரம் பேரா அஞ்சு லட்சம் பேரா எல்லாம் விஷயம் இல்லை, அதே இடத்தில் மாநாட்டை நடத்தினார், அவ்வளவுதான். நீங்க இந்த எண்ணிக்கையெல்லாம் எனக்கு எந்த காலத்தையும் நம்பிக்கை இருந்தது கிடையாது. ஐம்பதாயிரம் சேர் தான் போட்டாங்க, சரி ஐம்பதாயிரம் சேர் போட்டு ஐம்பதாயிரம் அந்த ஐம்பதாயிரம் பேர் ஓட்டு போடுவான்னு நினைக்கிறீங்களா? இல்ல. அந்த மாநாட்டுக்கு வராத விஜய் ஆதரிக்க மாட்டான்னு நினைக்கிறீங்களா? இல்ல. எண்ணிக்கை ஒரு பொருட்டே அல்ல. ஆனால் ஒரு அரசியல் களத்துல ஒரு பிரபலம் வர்றார், இது நாள் வரைக்கும் நிழல்லையே இருந்தவர் நிஜத்துக்கு வர்ற போது எவ்வளவு ஆக்ரோஷமா, உறுதியா, தைரியமா, விஜயகாந்த் மாதிரி, அல்ல விஜயகாந்த்ல பாதியாவது இருக்கான்ப்பா, வந்துருவான்ப்பா அவன் அப்படின்னு கிராமங்கள்ல பேச வைக்கணும். மாநாட்டை நீங்க நடத்தணும். திமுக எங்களுக்கு தொல்லை தருது, தடுக்க பாக்குது, தடுக்க தான் செய்வாங்க. இதை மீறி பண்றதுதான் அரசியல். இப்ப திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாடு நடத்துற திமுக ரசிக்குமா? திமுக ரசிக்காது. திருமாவளவன் நடத்த தான் போறார். அதுதான் சார் அரசியல். இன்னொரு விஷயம், இந்த மாநாட்டு தேதியை விஜய் அறிவிக்க போகிற என்னமோ ஒரு அறிவிப்பு நள்ளிரவு பதினோரு மணிக்கு அறிவிக்கிறார், நாளை ரெண்டும். என்ன சார் இது? நீங்க அரசியல் நடத்துறீங்களா வேற ஏதாவது நடத்த வந்திருக்கீங்களா? சினிமால தான் இந்த டீசர் முதல் சாங் வரி வருது, டீசர் வருது, இத்தனை மணிக்கு உலகம் முழுக்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த சினிமா தனத்துல இருந்து விஜய் வெளிப்படலைன்னா அரசியல் ஜெயிக்கிறது கஷ்டம். உங்க கொள்கை கோட்பாடெல்லாம் தூக்கி தூரம் போடுங்க, எதுவா வேணாலும் வச்சுக்கோங்க. சினிமா தனத்துல இருந்து நீங்க முதல்ல வெளியில வாங்க. ஒரு மாநாட்டு தேதி அறிவிக்கிறதுக்கு எதுக்கு சார் இவ்வளவு விஷயம்? ஏதாவது ஒரு தேதி அறிவிக்கணுமா இல்லையா சார்?
தேதி அறிவி
அதிகாரப்பூர்வமாக நான் அறிவிப்பேன்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, பாத்துக்கிட்டே இருங்க.
ஆமாம் வந்தது
அது விஜய் இன்னைக்கு அறிவிக்கிறார், நாளைக்கு அறிவிக்கிறார்ன்றாங்க. இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ஒண்ணு ஏதோ ஒரு தேதி வந்துச்சு இல்ல, எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல.
இருபத்தி மூணு.
இன்னொரு அறிவிப்பு வருது, விஜய் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சாதான் அப்படின்னு ஒரு வார்த்தை எல்லாம் சொல்லியிருக்கிறார் அவர் அறிக்கையில. அவர் அதுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இல்லை, மாநாட்டுக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு.
இந்த
இதுவரை இதுவரை தெளிவாக இல்லை, வேலையும் நடக்கல.
அதைத்தான் நான் சொல்றேன். எதுக்கு ஏன் இந்த தெளிவு இல்லைன்னா என்ன அர்த்தம்? விஜய் அறிவிப்பார், ஏன் ஒரு அறிக்கையில விட்டுட்டு போறதுக்கு என்ன சார்? மாநாடு தள்ளி வைக்கப்படுகிறது சொல்லிட்டு போங்க, இல்ல திட்டமிட்ட தேதியில் அன்று மாநாடு நடந்தே தீரும் சொல்லுங்க சார். நான் திருப்பி அதான் சொல்றேன், விஜய் நீங்க வாயை திறந்து பேசலைன்னா அரசியலுக்கு லாயக்கே இல்லை. நீங்க எவ்வளவு பெரிய கொள்கை வேணா கொண்டு வாங்க, நீங்க மதவாத அரசியல் பண்ணுங்க, இடதுசாரி வலதுசாரி நடுவுல கூட போங்க, முதல்ல வாயை திறந்து பேசணும் சார். அது என்ன சார் சினிமாத்தனம்? நான் வரும்போதான் அப்படிதான் இப்பதான் சொல்லுவேன், மூடு மந்திரமா வச்சிருப்பேன், என்னமோ நல்ல நேரம் பார்த்து என்ன ஒரு மாதிரி ட்ரெண்டிங் டைம்ல விடுவேன். அரசியல் பண்றீங்களா வேற என்ன பண்றீங்க சொல்லுங்க சார். இந்த பழக்கத்துல இருந்து விஜய் வெளியில வரலைன்னா நான் திரும்ப சொல்றேன், அரசியலில் சோபிக்க முடியாது. திமுக உங்களை டார்ச்சர் பண்ணுனா வெளியில வந்து திமுகவுடைய சவாலை நான் ஏற்க தயார்.
சொல்லணும்ல, திமுக கூட சொல்ல வேண்டாம், ஏன்னா வெளிப்படையா அவங்களும் வரல. எவருடைய சவாலையும் நான் எதிர்கொள்வேன், மாநாட்டை திட்டமிட்டு வாட்டி நடத்தி காட்டுவேன். ரெண்டு வரி அறிக்கை ட்விட்டர்ல வெளியிடுறதுக்கு உங்களுக்கு எது தடுக்குது? அப்புறம் எதுக்கு சார் உங்களுக்கு அரசியல்? அப்புறம் எதுக்கு சார் எங்களை ஆளணுங்கிற உங்களை ஆசை உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே ஒரு என்ன உருப்படியா எடுத்து வைக்கலன்னு தான் நான் பாக்குறேன். விஜய் அரசியலுக்கு வரட்டும், வந்த பிறகு விமர்சிக்கன்னு நான் கொடுக்காத பேட்டி கிடையாது. நான் இப்ப என்ன தெரியுமா சொல்றேன், இவர் இன்னும் அதுக்கு தயாராகலையோன்னு தோணுது. டெய்லி ஆவேச அறிக்கைகள் விடணும், பத்து நிமிஷத்துக்கு ஒரு ட்விட்டர் விடணும்லாம் நான் சொல்லலை. பேச வேண்டிய நேரத்தை கூட பேச மாட்டீங்க, இன்னும் சினிமா தனத்தை விடுபட மாட்டீங்க. இது உங்களுக்கு நல்லதல்ல, உங்கள் அரசியலுக்கும் நல்லதல்ல.
விஜய் அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டார் என்ற டோன்ல சொல்றீங்க. சரி, பார்ப்போம் எப்படி வருவார், வரப்போகிறார்னு பார்ப்போம். அரங்கத்திற்கு வந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.